ஹாய் வணக்கம் மக்களே மக்களே கங்குவா டே த்ரீ ஓட கலெக்ஷன் பார்க்க போகிற மக்களே மக்களே. தமிழ்நாட்டில் வந்து ஏழு கோடியே இருபது லட்சம், ஆந்திரா தெலுங்கானாவில் வந்து ரெண்டு கோடியே கரெக்டாக எடுத்திருக்கு. கர்நாடகாவில் வந்து ஆறு கோடியே பதினஞ்சு லட்சம், கேரளாவில் வந்து ஒரு கோடியே நாற்பது லட்சம், ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் வந்து இரு ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம் மக்களே மக்களே. ஓவர்சீஸ், அதாவது ஓவர்சீஸ் பார்த்தீங்கன்னா நாலு கோடி வரைக்கும் ஏர்ன் பண்ணியிருக்கு மக்களே மக்களே. கிட்டத்தட்ட அமரன் படம் வந்து இப்போ டே த்ரீ பார்த்தீங்கன்னா பதினேழு கோடியே ஐம்பது லட்சம் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. கிட்டத்தட்ட ரொம்ப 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 டல்லாக போகுது மக்களே மக்களே. இதுக்கு பதினேழாம் நாள் கலெக்ஷன் அமரன் அதுக்கு எவ்வளோ பெட்ரு மக்களே மக்களே. கங்குவாவோட வசூல் பார்த்தீங்கன்னா வர வர ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வருது. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஏழு கோடி இருபது லட்சம். இதெல்லாம் கிட்டத்தட்ட இன்றைக்கி சனிக்கிழமை கிட்டத்தட்ட இருபது கோடி வரைக்கும் எடுக்கணும்னு நினச்சிது. கிட்டத்தட்ட சனிக்கிழமை கிட்டத்தட்ட டோட்டலாக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி இருபத்தாறு கோடி எடுக்கணும்னு பார்த்தது. ஆனால் ரொம்ப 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 லீவு நிலையே ரொம்ப கம்மியாக எடுக்குது மக்களே மக்களே. ஆனால் வெளியே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுது வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப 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 கம்மியாக எடுக்குது. என்ன காரணம் தெரியல. அதாவது ரொம்ப மோஸ்ட்லி நெகட்டிவ் ரிவ்யூ வந்ததால் தமிழ்நாட்டிலே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது மக்களே மக்களே. இந்த படம் முந்நூற்றம்பது கோடி வசூல் பண்ணுமா? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கங்குவா படத்தை நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி கங்குவா படம் எப்படி இருக்குது இப்போ கிட்டத்தட்ட வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமை, அதாவது லீவு நாள், கிட்டத்தட்ட ஒரு காலேஜ் ஸ்கூல்லாம் லீவாக தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 புவரான பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கு மக்கள் மக்களே. பதினேழு கோடி தான் எடுத்திருக்கு பார்த்தீங்களா, பதினேழு கோடி ஐம்பது லட்சம் எடுத்திருக்கு. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், க கங்குவா முந்நூற்றம்பது கோடி கலெக்ஷன் எடுக்குமான்ட்டு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நம்ம அமரனோட டே செவன்டீன் கலெக்ஷன் மக்களை மக்களை பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட வேறு லெவலில் கலெக்ஷன் பண்ணியிருக்கு. பதினேழாம் நாள் கலெக்ஷனு நம்ப முடியாத லெவலுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண்ண இந்த அளவுக்கு நம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ண நான் எதிரே பார்க்கல மக்களே மக்களே. பிக்கஸ்ட்டு அதாவது ஹிஸ்டாரிக்கல் வெற்றி பெறும் பொழுது நம்ம போகிற பக்கம் பார்த்தா அமரன் முந்நூறு கோடி தாண்டுன்னு தெரியும் எனக்கு. ஆனால் முந்நூற்றம்பது கோடி வருமானட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அமரன் படம் பதினேழு நாள் கலெக்ஷன் பார்க்கலாம் வாங்க மக்களே மக்களே. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு கோடியே பத்து லட்சம், ஆந்திரா தெலுங்கானா ரெண்டுத்தையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு லட்சம், கிட்டத்தட்ட ஒரு கோடி கணக்கு. கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சி லட்சம், கேரளாவில் பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம், ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இருபது லட்சம், ஓவர்சீஸில் பார்த்தீங்கன்னா நாலு கோடி. கிட்டத்தட்ட ஓவர்சீஸு நம்ம கங்குவாவும் இதுவும் ஒரே ஈக்குவலாக தான் வரும்போது பார்க்கணும். தமிழ்நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா ஆறு கோடி, அதில் கங்குவா பார்த்தீங்கன்னா ஏழு கோடி கிட்டத்தட்ட சேம். நாளைக்கு பார்த்தா கலெக்ஷன் தெரியும் கங்குவா அதிகமாக எடுக்குதா இல்லை அமரன் அதிகமாக எடுக்குதான்னு. கிட்டத்தட்ட வேர்ல்டு வைடு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கோடி ஐம்பத்தஞ்சு லட்சம். பா என்னங்க இவ்வளோ பர்ஃபார்ம் பதினேழு நாள் ஆயிடுச்சுங்க கிட்டத்தட்ட. இது கூட ரிலீஸ் ஆன பிரதர் பெக்கர் படம்லாம் சுத்தமாக ஆளை அடையாளம் தெரியாமல் போயிடுச்சு. ஆனால் கிட்டத்தட்ட இவ்வளோ நாள் ஆகியும் கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி அதாவது கங்குவாக்கும் இதுக்கு ஒரு அம் அஞ்சு கோடி தான் டிஃப்ரெண்ட் மக்கள் மக்களே. இவ்வளோ கோடி எடுக்குதுன்னா அப்போனா அந்த படத்தோட தாக்கம் இன்னும் மக்களை விட்டு போகல. இன்னமும் ஹவுஸ்ஃபுல்லாக தான் ஓடிட்டுருக்குன்றாங்க தமிழ்நாட்டில். இன்னும் ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட நம்ம கங்குவாவுக்கு நெகட்டிவ் ரிவ்யூவாக வர்றதால அமரன் படத்துக்கு ஷோஸ் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க கண்டிப்பாக நினைக்கிறேன். மக்கள் மத்தியில் அதுதான் அவங்க நிறைய எதிர்பார்க்குறாங்க. உங்களோட கருத்து என்ன? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அமரன் படம் முந்நூற்றம்பது கோடி எடுக்குமா? கங்குவா வந்து நானூறு கோடி எடுக்குமா? இது ரெண்டுத்தில் எது பிக்கஸ்ட் பிளாக் பஸ்டர் ஆகும்னு மறக்காமல் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். அதை விட அமரன் அமரன் படம் வந்து கிட்டத்தட்ட முந்நூறு கோடி ரீச் பண்ண போகுது. முந்நூற்றம்பது கோடி எடுக்குமா? கங்குவா வந்து நானூறு கோடி, அதாவது முந்நூற்றம்பது கோடி பட்ஜெட்டு கிட்டத்தட்ட நானூறு கோடி கலெக்ஷன் எடுக்குமா? பா வேறு லெவலில் கலெக்ஷன் பண்ணிது அமரன். இது ரெண்டுத்தில் எது பிக்கஸ்ட்டு கலெக்ஷன் எடுக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. மக்களே இதுமாதிரி சின்ன சின்ன ச சேனலை சப்போர்ட் பண்ண தான் நாங்கள் மேலே மேலே வளர முடியும். தொடர்ந்து எங்களுடைய வீடியோவுக்கு ஆதரவு கொடுக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து கலெக்ஷனோட வீடியோ தொடர்ந்து வரும் டெய்லியும் மக்களே. மக்களே நன்றி, வணக்கம். சப்போர்ட் பண்ண.